உங்க பேர் சொல்லுங்க பழனி நான் கேட்டது உங்க பேரை ஊரே இல்ல பழனி தான் என் பேர் ஓ அப்படியா சரி எந்த ஊர் பழனி நான் இப்ப கேட்டது உங்க பேர் இல்ல உங்க ஊரே அதுதான் மேடம் என் ஊரே பழனி ஓ உங்க பேரும் பழனி ஊரும் பழனி வெரி குட் நைஸ் காம்பினேஷன் சரி உங்க குரூப் என்ன என் குரூப் வீணா போன குரூப் எந்த போஸ்ட் போட்டாலும் லைக் பண்ண மாட்டாங்க கமெண்ட் பண்ண மாட்டாங்க வெரி பேட் குரூப் சிஸ்டர் நான் கேட்டது உங்க பிளட் குரூப் ஓ பிளட் குரூப்பா அது என்ன குரூப்னு தெரியலையே ஓ சரி உங்களுக்கு என்ன பிராப்ளம் குடிச்சு குடிச்சு கையெல்லாம் நடுங்குது கவலைப்படாதீங்க உங்களுக்கு குடிக்கிற பழக்கமே இல்லாம நிறுத்திடுறேன் டாக்டர் குடிக்கிற நிப்பாட்டாதீங்க கை நடுக்கத்தை மட்டும் நிப்பாட்டுங்க கஷ்டப்பட்டு காசு கொடுத்து சரக்கு வாங்கி குடிக்கும் போது வேஸ்டா கீழே கொட்டி வீணா போகுது நல்ல நேரம் பார்த்துதானே ஆஸ்பத்திரியை திறந்தேன்